குழந்தைகளா அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கண்ணா எல்லாம் நலமாக இருக்கீங்களா? சரிப்பா, நம்ம வந்து என்னது இரண்டாம் பருவ தேர்வு எல்லாருமே ரொம்ப அழகாக சூப்பராக எழுதி நிறைய மதிப்பெண்கள் எல்லாருமே வாங்கியிருந்தீங்க, சரிங்களா? சரி, இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோன்னா மூன்றாம் பருவம். மூன்றாம் பருவம் அதுக்குண்டான பாடங்கள் எல்லாம் நம்ம என்னென்ன பாடங்கள்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். கண்ணா கவனிங்க பாருங்கள். முதல் பாடம் என்னது? இனிப்பு செய்யலாமா, திசைகள் அறிவோம், ஊஞ்சல் ஆடலாமா, என்ன வண்ணம் வேண்டும், தமிழ் மாதங்கள், இனியாவின் ஒரு வாரம், தோரணம் செய்வோமா, பழம் பறக்குமா, வடிவங்கள், பயணம் போகலாம், இளையார் ஆத்திச்சூடி. சரியா? நம்மளுக்கு எத்தனை பதினோரு பாடங்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் முதல்ல எந்த பாடம் பார்க்க போகிறோன்னா, நம்மளுக்கு வந்து இந்த மூன்றாம் பருவத்தில் மனப்பாட பாடல் கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போ நம்ம மனப்பாட பாடலை தான் முதல்ல படிக்க போகிறோம். அது என்னதுன்னு பார்க்கலாமா? பாருங்க, இளையார் ஆத்திச்சூடி அப்படிங்கிற மனப்பாட பாடலை நம்ம பார்க்கலாம். கண்ண கவனிங்க, இங்கே பாருங்க, என்னது இளையார் ஆத்திச்சூடி. இந்த ஆத்திச்சூடியை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். சரிங்களா? இளையார் ஆத்திச்சூடியை எழுதியவர் யார்? பாரதிதாசன். கடந்த பாரதிதாசன் நம்ம பார்த்துருக்கோமா? இல்லை. பார்த்துருக்கீங்களா? சரி, நம்ம பார்க்கலாமா? என்ன கவனிங்க, இங்கே பாருங்க, யார் இவங்க? இந்த படத்தில் இருக்கிறவங்க யார் உங்களுக்கு தெரியுமா? யார் கண்டுபிடிச்சிட்டிங்களா? இவர் தான் பாரதிதாசன். சரியா? அந்த இளையார் ஆத்திச்சூடியை எழுதியவர் பாரதிதாசன். இவர் தான் இந்த பாரதிதாசன். சரிங்களா? கண்ண கவனிங்க, இப்போ வந்து நம்ம இந்த இளையார் ஆத்திச்சூடியை எழுதியவரை பாரதிதாசனை வந்து நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம ஒவ்வொரு வரியை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? பாருங்க, முதல்ல ஒற்றுமை வெல்லும், கல்வி கற்கண்டு, எதையும் ஊன்றிப்பார், மற்றவர்க்கு உதவி செய், சமமே அனைவரும். சரியா? என்னதுப்பா முதல் ஐந்து ம ஆத்திச்சூடியை நம்ம பார்க்க போகிறோம். முதல் ஐந்து வரிகளை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல் என்னது? ஒற்றுமை வெல்லும், கல்வி கற்கண்டு, எதையும் ஊன்றிப்பார், மற்றவர்க்கு உதவி செய், சமமே அனைவரும். இது என்னதுப்பா நம்மளுக்கு மனப்பாட பாடல். சரியா? இந்த ஐ ஐந்துமே ரொம்ப ஈஸியானது. நம்ம ரொம்ப ஈஸியாக படித்து அழகாக எழுதலாம். சரியா? சரி, பார்க்கலாம் பாருங்கள். ஒற்றுமை வெல்லும். என்னது ஒற்றுமை வெல்லும்னா என்னப்பா? பாருங்கள், இந்த படத்தில் பாருங்கள், என்ன பண்ணுறாங்க இவங்கெல்லாம்? என்ன பண்ணுறாங்க? விளையாடுறாங்க. என்ன விளையாட்டு? கபடி விளையாட்டு. இந்த அக்காங்கெல்லாம் விளையாடுறாங்க. ஒரு அக்காவை போய் என்னது எல்லாருமே சேர்ந்து போய் பிடிக்கிறாங்க. அப்போ வந்து எல்லாருமே சேர்ந்து போய் பிடிச்சாதான் அவங்கள அவுட் பண்ண முடியும். சரியா? ஒரு ஆள் போய் தொட்டோம்னா என்னது அவங்க ஓடிடுவாங்க, பிடிக்க முடியாது. அப்போ வந்து இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க? எல்லாருமே ஒத்துமையாக விளையாடுறாங்க. சரியா? ஒத்துமையாக நல்லா தொட்டதால தான் அவங்க ஜெயிச்சிட்டாங்க போட்டியில். சரிங்களா? அதுதான் ஒற்றுமை வெல்லும். சரிங்களா? கண்ணு இந்த படத்தில் பாருங்கள், இது என்ன படம் புரியுதா? இங்கே பாருங்கள், என்னது? வேடன், புறா, வலை இதெல்லாம் இருக்குது. வேடன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா புறாவுக்கு வந்து வலையை விரிக்கிறாங்க. சரியா? அப்போ வந்து அந்த புறாலாம் என்ன பண்ணுச்சுன்னா அந்த வலையில் எல்லா புறாவும் மாட்டிக்கிச்சு. அப்போ என்ன பண்ணும், என்ன பண்ணுச்சு? எல்லா புறாவும் சேர்ந்து பறந்ததால் அந்த வேடன் கிட்டேருந்து வலையோடு பறந்து தப்பிச்சு போயிருச்சு. அப்போ அதில் ஒரு புறா மட்டும் பறந்தால் அந்த வலையை தூக்கிட்டு போக முடியுமா? முடியாது. அப்போ என்ன பண்ணுனாங்க, எல்லாருமே ஒத்துமையாக அந்த பறந்ததால் தான் வலையை வலையோடு வேடன் கிட்டேருந்து தப்பிச்சு போயிட்டாங்க. சரியா? அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, ஒத்துமையாக எல்லாருமே பறந்தாங்க. சரிங்களா? அப்போ நாமளும் இந்த பறவைகள் போல் என்ன பண்ணணும், ஒற்றுமையாக நாமளும் இருக்கணும். சரிங்களா? கண்ணா அடுத்து பாருங்க, என்னது? முதல்ல ஒற்றுமை வெல்லும் அதை பார்த்தோம். அடுத்தது கல்வி கற்கண்டு. என்னது கல்வி கற்கண்டுன்னு என்னப்பா? கற்கண்டு பார்த்துருக்கீங்களா? சாப்பிட்ருக்கீங்களா? அது எப்படி இருக்கும்? இனிக்குமா கசக்குமா? நம்ம அந்த கற்கண்டு பார்க்கலாமா? கண்ணா கவனிங்க, இது என்னகுது? என்னது இது? இதுதான் கற்கண்டு. சரியா? வெள்ளை நிறத்தில் இருக்கும் இல்லையா? நம்ம கூட விரும்பி சாப்பிடுவோம். அது எப்படி இருக்கும்? இனிப்பாக இருக்கும். அப்போ அந்த கற்கண்டு எவ்வளோ ஒரு இனிமையானதோ அதே மாதிரி கல்வியும் இனிமையானது. சரிங்களா? இப்போ நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம்ப்பா. எதுக்கு போகிறோம்? நம்ம கல்வியை கற்பதற்கு தான் நம்ம பள்ளிக்கூடத்திற்கு நம்ம எல்லாருமே போகிறோம். சரிங்களா? அப்போ வந்து கல்வி கற்கண்டு, அந்த கற்கண்டு வந்து எவ்வளோ ஒரு இனிமையானதோ அது எப்படி நம்ம அது இனிப்பாக இருக்கிறதால தான் நம்ம விரும்பி சாப்பிட்றோம். சரியா? அதே மாதிரி அந்த கல்வியும் நம்ம விரும்பி நம்ம கல்வியை நம்ம படிக்கணும். சரிங்களா? அப்போ கல்வி கற்கண்டு. கண்ணா அடுத்து பாருங்க, என்னது? ஒற்றுமை வெல்லும், கல்வி கற்கண்டு. அடுத்தது எதையும் ஊன்றிப்பார். என்னது எதையும் ஊன்றிப்பார்னா என்ன? பாருங்க, இந்த படத்தில் பாருங்க, இந்த இந்த அக்காவும் இந்த அண்ணாவும் என்ன பண்ணுறாங்க? இந்த அங்கே பாருங்க, நிறைய நிறைய விளையாட்டு பொம்மைகள் இருக்குது. அந்த பொம்மையை எடுத்து பார்க்குறாங்க. இது எப்படி தயாரிச்சிருப்பாங்க, இது எப்படி வந்திருக்கும், அந்த மாதிரி அதை வந்து ஊன்றி கவனிக்கிறாங்க. சரியா? அப்போ வந்து நம்ம பாட இப்போ நம்ம ஆசிரியர் நம்மளுக்கு பாடம் நடத்துகிறாங்கன்னாப்பா நம்ம வந்து என்ன பண்ணணும், அதை ரொம்ப கவனமாக கேட்கணும். அப்போ நம்ம கவனமாக கேட்டால் தான் அந்த பாடத்தை வந்து அந்த பாடத்தில் உள்ள விளக்கமும் அதனோட கருத்தும் என்னன்னு நம்மளுக்கு புரியும். சரிங்களா? இப்போ இந்த படத்தில் பாருங்கள், இவங்க ரெண்டு பேரும் இந்த பொம்மையை எப்படி தயாரிச்சிருப்பாங்க, இது எங்கேருந்து வந்திருக்கும், அந்த மாதிரி அவங்களோட மனசுக்குள்ளே ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. அப்போ வந்து என்னது, அதை உத்து வந்து கவனிக்கிறாங்க.
சரியா? அப்போ அதே மாதிரி நாமளும் எதையுமே என்ன பண்ணணும்? அதை உத்து கவனிக்கணும். அதை தான் எதையும் ஊன்றிப்பார். சரிங்களா? எதையும் ஊன்றிப்பார். அடுத்து மற்றவர்க்கு உதவி செய். என்ன பண்ணணும்? மற்றவர்க்கு நம்ம உதவி செய்யணும். மற்றவர்க்கு உதவி செய். கண்ணு இந்த படத்தில் பாருங்க, என்ன பண்ணுறாங்க? இந்த அண்ணன் வந்து இந்த தாத்தாவை கை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ வந்து அவர் அந்த தாத்தா வந்து என்னது வயசானவங்க. சரியா? அவங்களால முடியல, அதனால் அந்த அண்ணா கை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ நாமளும் இதே மாதிரி என்ன பண்ணணும்? நம்ம வீட்டில் தாத்தா பாட்டியெல்லாம் இருக்காங்க இல்லைப்பா, அப்போ அவங்களுக்கும் நாம் சின்ன சின்ன உதவிகள், அவங்க என்னென்ன உதவியெல்லாம் கேட்குறாங்களோ நம்மளால் முடிஞ்ச உதவிகளை நாம் செய்யணும். சரிங்களா? கண்ணு இந்த படத்தில் பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த அக்கா வந்து ஒரு வயதான தாத்தாவை என்ன பண்ணுறாங்க? கையை பிடிச்சி ரோட்டில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க? அந்த தாத்தாவுக்கு வந்து உதவி செய்கிறாங்க. சரியா? நாமளும் இவங்கள மாதிரியே உதவி செய்யணும். அப்போ என்னது? மற்றவருக்கு உதவி செய். சரிங்களா? கண்ணு அடுத்து கவனிங்க பாருங்க, சமமே அனைவரும். என்னது சமமே அனைவரும்னா இங்கே பாருங்க, இந்த படத்தில் பாருங்க, யார் இது? இது என்னது? தராசு. சரியா? இதில் என்னது? ஒரு தம்பி ஒரு பாப்பா ரெண்டு பேரும் சமமாக உக்காந்துருக்காங்க. சரிங்களா? தெரியுதா உங்களுக்கு? அப்போ அந்த மாதிரி நம்ம என்னது அனைவரும் நாம் எல்லாருமே சமம். நம்மளை வந்து இந்த கடவுள் உலகத்தில் படைச்சவங்க ஆண் பெண் இருவரும் சமமே. உயர்ந்தவர் தாழ்ந்தவர் அந்த மாதிரி எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் என்ன எப்படி இருக்கணும்? நம்ம எல்லாருமே சமமாக இருக்கணும். அப்போ சமமே அனைவரும். சரிங்களா? சரி, நம்ம இன்னொரு தடவை இதை பார்க்கலாமா? கண்ணு பாருங்க, இளையார் ஆத்திச்சூடி. இந்த ஆத்திச்சூடியை எழுதியவர் யார்? பாரதிதாசன். நம்ம பாரதிதாசனை பார்த்தோம் இல்லையா? சரி, இப்போ பாருங்க, முதல்ல ஒற்றுமை வெல்லும், கல்வி கற்கண்டு, எதையும் ஊன்றிப்பார், மற்றவர்க்கு உதவி செய், சமமே அனைவரும். என்னதுப்பா இந்த ஐந்து வரிகளும் நம்மளுக்கு மனப்பாட பாடல். சரிங்களா? ரொம்ப ஈஸியாக இருக்குது. அப்போ நம்ம சுலபமாக நல்லா படித்து அழகாக நம்ம எழு எழுதிடலாம் தானே? சரி, அதே பாருங்கள், இன்னும் ஒரு இரண்டு முறை நம்ம சொல்லலாம். அப்போ தான் நம்மளுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். பாருங்க, இளையார் ஆத்திச்சூடி, ஒற்றுமை வெல்லும், கல்வி கற்கண்டு, எதையும் ஊன்றிப்பார், மற்றவர்க்கு உதவி செய், சமமே அனைவரும். ரொம்ப அழகாக சொன்னோம். இன்னொரு தடவை சொல்லலாமா? சரி, இளையார் ஆத்திச்சூடி, ஒற்றுமை வெல்லும், கல்வி கற்கண்டு, எதையும் ஊன்றிப்பார், மற்றவர்க்கு உதவி செய், சமமே அனைவரும். ரொம்ப அழகாக சொன்னோம். இது என்ன பண்ணணும்? நம்ம வீட்டில் படித்து படித்து அழகாக எழுதி எழுதி பார்க்கணும். சரிங்களா? சரி.
ஏன்னா நம்ம இந்த இளையார் ஆத்திச்சூடி மனப்பாட பாடலை என்ன பண்ணணும்? படித்து படித்து எழுதி எழுதி பார்க்கணும். சரியா? அப்போ நம்ம ரொம்ப அழகாக படித்து படித்து எழுதி எழுதி பார்க்கலாம். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.